பல நூற்றாண்டுகளா பூமியில் உயிரினங்களின் தோற்றம் பற்றி விஞ்ஞானிகள் ஆராய்ந்து வருகின்றனர். மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று முதல் விலங்குகள் எது என்பதுதான். இரண்டு போட்டியாளர்கள் முன்வந்தனர்: எளிமையான கடற்பஞ்சுகள் மற்றும் சற்று சிக்கலான சீப்பு ஜெல்லிகள். கடற்பஞ்சுகள் அவற்றின் அடிப்படை உடல் அமைப்புடன் மிகவும் பழமையான குழுவாக தோன்றியது. உண்மையான திசுக்கள் மற்றும் உறுப்புகள் இல்லாதவை அவை உணவுக்காக தண்ணீரை வடிகட்டுவதை நம்பியிருந்தன. மறுபுறம் சீப்பு ஜெல்லிகள் நரம்பு மண்டலம் மற்றும் தசைகள் மூலம் நகரவும் வேட்டையாடவும் அனுமதிக்கும் மிகவும் நுட்பமான அமைப்பை கொண்டிருந்தன. விவாதம் தொடர்ந்தது. ஒவ்வொரு தரப்பும் கவர்ச்சிகரமான வாதங்களை முன்வைத்தன. சில விஞ்ஞானிகள் கடற்பஞ்சுகளின் எளிமை காரணமா அவற்றை ஆதரித்தனர். மற்றவர்கள் சீப்பு ஜெல்லிகளின் சிக்கலான அம்சங்களை அவற்றின் ஆரம்பகால பரிணாம வளர்ச்சிக்கு சான்றாக சுட்டிக்காட்டினர். பதில் காலத்தின் ஆழத்தில் மறைந்திருப்பது போல் தெரிந்தது. இருப்பினும் புதிய தொழில்நுட்பங்களின் வருகையா ஒரு தெளிவான படம் வெளிவரத் தொடங்கியது. சீப்பு ஜெல்லிகள் சித்தினோஃபோர்ஸ் என்னும் அழைக்கப்படுகின்றன. உலகெங்கிலும் உள்ள கடல்களில் காணப்படும் அற்புதமான உயிரினங்கள். அவற்றின் பெயர் அவற்றின் ஒளி ஊடுருவக்கூடிய உடல்களை சுற்றுல செலியா அல்லது சீப்பு தகடுகளின் வரிசைகளில் இருந்து வந்தது. இந்த தகடுகள் ஒளியை சிதறுகின்றன. அவை தண்ணீரில் நகரும் போது மின்னும் வானவில விளைவுகளை உருவாக்குகின்றன. அவற்றின் மென்மையான தோற்றம் இருந்த போதிலும் சீப்பு ஜெல்லிகள் பெரும் பசியுள்ள வேட்டையாடுபவை. சிறிய ஓட்டு மீன்கள், லார்வாக்கள் மற்றும் பிற ஜெலட்டினஸ் விலங்குகள் உட்பட இரையை பிடிக்க அவை ஒட்டும் சூடாரங்களை பயன்படுத்துகின்றன. கடல் உணவு வலைகளில் அவற்றின் உணவு முறைகள் மற்றும் உணவளிக்கும் உத்திகள் அவற்றின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகின்றன. சில இனங்கள் மற்ற சீப்பு ஜெல்லிகளையும் வேட்டையாடுகின்றன. அவற்றின் தகவமைப்பு மற்றும் போட்டிச்சமையை காட்டுகின்றன. போரிபெரா என்ற தொகுதியை சேர்ந்த கடப்பஞ்சுகள் விலங்குகளின் மற்றொரு பழங்கால வம்சாவளியை குறிக்கின்றன. சீப்பு ஜெல்லிகளைப் போலன்றி அவை உண்மையான திசுக்கள் மற்றும் உறுப்புகள் இல்லாதவை, எளிமையான உடல் அமைப்பை காட்டுகின்றன. அவற்றின் உடல்கள் நுண்துளைகள் நிறைந்தவை, தண்ணீர் அவற்றின் வழியாக பாய அனுமதிக்கின்றன. இந்த தனித்துவமான அமைப்பு சுற்றியுள்ள நீரிலிருந்து உணவு துகள்களை வடிகட்ட உதவுகிறது. அவற்றின் எளிமை இருந்த போதிலும் கடப்பஞ்சுகள் மில்லியன் கணக்கான ஆண்டுகளா கடல் சூழலில் செழித்து வளர்ந்துள்ள. அவை ஊட்டச்சத்து சுழற்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன மற்றும் பல்வேறு உயிரினங்களுக்கு வாழ்விடங்களை வழங்குகின்றன. அதிக அளவு தண்ணீரை வடிகட்டும் அவற்றின் திறன் நீரின் தெளிவு மற்றும் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது.
டிஎன்ஏ வரிசைப்படுத்தும் தொழில்நுட்பத்தின் வருகையா முதல் விலங்குகள் குறித்த விவாதம் ஒரு வியத்தகு திருப்பத்தை எடுத்தது. இந்த புரட்சிகரமான கருவி விஞ்ஞானிகள் பல்வேறு உயிரினங்களின் மரபணு வரைபடங்களை பகுப்பாய்வு செய்து ஒப்பிட அனுமதித்தது. அவற்றின் டிஎன்ஏ வரிசைகளில் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேறுபாடுகளை ஆராய்வதன் மூலம் ஆராய்ச்சியாளர்கள் பரிணாம உறவுகளை கண்டறிந்து மிகவும் துல்லியமான உயிர் மரத்தை உருவாக்க முடியும். விஞ்ஞானிகள் சீப்பு ஜெல்லிகள், கடப்பஞ்சுகள் மற்றும் பிற விலங்குகளின் டிஎன்ஏவை ஒப்பிடும் போது ஒரு ஆச்சரியமான வடிவம் வெளிப்பட்டது. கடப்பஞ்சுகளை விட சீப்பு ஜெல்லிகள் மிகவும் பழமையான மரபணு அமைப்பை கொண்டிருப்பதா முடிவுகள் தெரிவித்தன. இந்த கண்டுபிடிப்பு நிலவும் கருத்துக்கு முரணானது மற்றும் விலங்கு உயிர் மரத்தில் ஆரம்பகால கிளைகளாக சீப்பு ஜெல்லிகளை சுட்டிக்காட்டியது. ஐந்தாவது பகுதி, குரோமோசோம் தடயங்கள் ஆழமான ஆய்வு. சீப்பு ஜெல்லிகளின் பழங்கால தோற்றத்தை ஆதரிக்கும் மேலும் சான்றுகள் அவற்றின் குரோமோசோம் அமைப்பை பகுப்பாய்வு செய்வதிலிருந்து வந்த. குரோமோசோம்கள் என்பது செல்களில் காணப்படும் நூல் போன்ற அமைப்புகளாகும். அவை மரபணு தகவல்களை கொண்டு செல்கின்றன. ஆச்சரியப்படும் விதமா கடப்பஞ்சுகள் அல்லது பிற விலங்குகளில் காணப்படாத ஒரு தனித்துவமான குரோமோசோம் அமைப்பை சீப்பு ஜெல்லிகள் கொண்டுள்ள. அவற்றின் குரோமோசோம்கள் ஒற்றை செல் உயிரினங்களைப் போலவே உள்ள. இது ஆரம்பகால பரிணாம வேறுபாட்டை பரிந்துரைக்குது. இந்த கண்டுபிடிப்பு சீப்ளிகளின் ஆரம்பகால பரிணாம வளர்ச்சிக்கு கவர்ச்சிகரமான சான்றுகளை வழங்கியது. கடற்பஞ்சுகள் மற்றும் பிற விலங்குகளில் காணப்படும் சிக்கலான செல் அமைப்புகள் மற்றும் மரபணு அமைப்பின் வளர்ச்சிக்கு முன்பு அவை மற்ற விலங்கு இராச்சியத்திலிருந்து பிரிந்தன என்பதை குறிக்கிறது. ஆறாவது பகுதி, ஆரம்பகால வாழ்க்கை பற்றிய நமது புரிதலை மறுவடியமைத்தல். கடப்பஞ்சுகள் அல்ல, சீப்பு ஜெல்லிகள் தாம் முதல் விலங்குகள் என்ற உணர்தல் விஞ்ஞான சமூகம் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. இந்த கண்டுபிடிப்பு ஆரம்பகால விலங்கு பரிணாமம் பற்றிய நீண்ட கால அனுமானங்களை சவால் செய்தது மற்றும் உயிர்மரம் பற்றிய நமது புரிதலை மதிப்பீடு செய்ய கட்டாயப்படுத்தியது. பழங்கால ரகசியங்களை திறக்க மற்றும் பரிணாம வரலாற்றை மீண்டும் எழுத புதிய தொழில்நுட்பங்களின் சக்தியை இது எடுத்துக்காட்டியது. இந்த கண்டுபிடிப்பின் தாக்கங்கள் ஒரு மரத்தில உள்ள கிளைகளை மறுசீரமைப்பதை தாண்டி நீண்டுள்ளன. பல செல்லுலாரிட்டியின் தோற்றம், சிக்கலான உடல் திட்டங்களின் வளர்ச்சி மற்றும் ஒரு வெங்கை கூர் உருவாக்குவது என்ன வரையறை அடிப்படை கேள்விகளை இது எழுப்புகிறது. இது ஆராய்ச்சியின் புதிய வழிகளை திறக்குது மற்றும் இயற்கை உலகத்தை புதிய கண்களா பார்க்க நம்மை ஊக்குவிக்குது.
ஏழாவது பகுதி பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கியத்துவம். சீப்பு ஜெல்லிகள் மற்றும் கடற்பஞ்சுகளின் கதை பூமியில் உள்ள உயிரினங்களின் நம்ப முடியாத பன்முத்தன்மையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. எளிமையான உயிரினங்கள் சூட ஆழமான ரகசியங்களை கொண்டிருக்கலாம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. நம்மை சுற்றியுள்ள நம்ப முடியா பல்லுயிர் பெருக்கத்தை பாராட்டவும் பாதுகாக்கவும் இந்த கண்டுபிடிப்பு ஒரு அழைப்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு இனமும் எவ்வளவு சிறியதாகவோ அல்லது முக்கியமற்றதாகவோ தோன்றினாலும் சொல்ல ஒரு கதையை கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் உயிர் வாழ்வதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் உள்ள சவால்களுக்கு ஒரு தனித்துவமான தீர்வை குறிக்கிறது. பல்லுயிர் பெருக்கத்தை புரிந்து கொள்வதன் மூலமும் பாதுகாப்பதன் மூலமும் நாம் இயற்கை உலகின் அழகையும் அதிசயத்தையும் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் வழங்கும் அத்தியாவசிய சேவைகளையும் பாதுகாக்கிறோம். எட்டாவது பகுதி சீப்பு ஜெல்லிகள் மற்றும் கடல் ஆரோக்கியம். கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஒருங்கிணைந்த உறுப்பினர்களா சீப்பு ஜெல்லிகள் கடல் ஆரோக்கியத்தின் குறிகாட்டிகளாகவும் உள்ளன. அவற்றின் மிதி, பரவல் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு அவற்றை சுற்றியுள்ள சூழலின் நிலைமைகளை பிரதிபலிக்கிறது. அவற்றின் மக்கள் தொகையில் ஏற்படும் மாற்றங்கள் நீர் தரம், இரை கிடைக்கும் தன்மை அல்லது பிற சுற்றுச்சூழல் காரணிகளை மாற்றங்களை குறிக்கலாம். சீப்பு ஜெல்லி மக்கள் தொகையை கண்காணிப்பதும் சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு அவற்றின் எதிர்வினைகளை ஆய்வு செய்வதும் நமது கடல்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குது. அவற்றின் உயிர்வாழ்வை பாதிக்கும் காரணிகளை புரிந்து கொள்வதன் மூலம் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சிக்கலான மற்றும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட தன்மை பற்றி நாம் நன்கு புரிந்துகிறோம். ஒன்பதாவது பகுதி செயலுக்கான அழைப்பு, நமது கடல்களை பாதுகாத்தல். சீப்பு ஜெல்லிகளின் பழங்கால தோற்றத்தின் கண்டுபிடிப்பு கடல் பாதுகாப்பிற்கான செயலுக்கான அழைப்பாக இருக்க வேண்டும். இந்த அற்புதமான உயிரினங்கள் எண்ணற்ற கடல் உயிரினங்களுடன் சேர்ந்து மாசுபாடு, காலநிலை மாற்றம் மற்றும் வாழ்விட அழிவிலிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. நமது கடல்களையும் அவற்றில் உள்ள நம்ப முடியாத உயிர்களையும் பாதுகாக்க நாம் இப்போது செயல்பட வேண்டும். நமது சுற்றுச்சூழல் தாக்கத்தை குறைப்பதன் மூலம், நிலையான நடைமுறைகளை ஆதரிப்பதன் மூலம் மற்றும் கடல் பாதுகாப்பு கொள்கைகளுக்கு ஆதரவாக இருப்பதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் ஆரோக்கியமான மற்றும் செழிப்பான கிரகத்தை பெறுவதை உறுதி செய்ய முடியும். கண்டுபிடிப்பின் அதிசயத்தை தழுவி நமது கிரகத்தின் நீல இதயத்தை பாதுகாக்க ஒன்றிணைந்து செயல்படுவோம்.